ஹாய் காய்ஸ், இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஸ்பீக்கருக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, எல்லாரும் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற கேப்பை ரிமூவ் பண்ணிக்குவோம். இப்போ ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்து ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணுவோம். இங்கே நாலு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அடுத்து மேலே ஒரு ப்ளூ கலர் கேப் இருக்கும். அந்த கேப்பை லாக் டைப்பில் கொடுத்துருப்பாங்க, அதை கழட்டிக்கிங்க. அது கூடவே டயஃப்ராமும் ஒயிட் கலரில் இருக்கும், அதை அப்படியே எடுத்துருங்க. இப்போ ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ண உடனே போர்டு, ஒரு பேட்டரி, ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. இப்போ பேட்டரி எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து இந்த பேட்டரிக்கு சார்ஜ் ஏற்றி பார்ப்போம். அதுக்காக யூஎஸ்பி ஒயரை நம்ம ப்ளஸ் மைனஸ் எடுத்து ஜாயின் பண்ணுறோம். பேட்டரியோட பாசிட்டிவ் ப்ரோபில் பாசிட்டிவ் ஒயரையும் நெகட்டிவ் ப்ரோபில் நெகட்டிவ் ஒயரையும் கனெக்ட் பண்ணுறோம். அடுத்து மல்டிமீட்டரை எடுத்து வோல்டேஜ் இருக்கா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
வோல்டேஜ் செக் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம வோல்டேஜ் ரேஞ்சில் வச்சுப்போம். வச்சுட்டு இப்போ நெகட்டிவ் ப்ரோபில் நெகட்டிவும் பாசிட்டிவ் ப்ரோபில் பாசிட்டிவ் கனெக்ட் பண்ண உடனே த்ரீ பாயிண்ட் டூ வோல்ட்டு இருக்குது. அப்போ பேட்ரியில் சார்ஜு இருக்குது. அடுத்து ஸ்பீக்கர் ஜாக்கெட்டை ரிமூவ் பண்ணிக்குவோம். இப்போ போர்டில் எந்த வித ஃபால்ட்டும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் ஒரு ஃபால்ட்டு மட்டும் நம்ம கண்ணுக்கு தெரியுது. என்ன ஃபால்ட்டுனா, அங்கே சார்ஜர் பின்னு போடுவோம் இல்லையா, மைக்ரோ யூஎஸ்பி, அது உடஞ்சிருக்கு. அது உடஞ்சிருக்கிறதுனால இப்போ நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். அதுக்காக நம்மக்கிட்ட டைப் சி ஃபீமேல் பின் இருக்குது, ஃபோல்டர் டைப். அதை நம்ம இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். மல்டிமீட்டர் எடுத்துக்கிறோம், வோல்டேஜ் ரேஞ்சில் செட் பண்ணிக்கிறோம். அடுத்து ஒயர் மேலே லப்பர் இன்சுலேஷன் கொடுத்துருப்பாங்க, அதை லைட்டாக ஒயர் சீப்பரை வச்சு சீவி எடுத்துக்கிறோம். அடுத்து மேல் பின்னை நம்ம ஃபீமேல் பின்னை கூட கனெக்ட் பண்ணுறோம். கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ பாசிட்டிவ் ப்ரோபில் பாசிட்டிவ் வைங்க, நெகட்டிவ் ப்ரோபில் நெகட்டிவ் வைங்க. சாரி, இப்போ நம்மளுக்கு ரீடிங் மைனஸில் காட்டுது. அப்போ சில கம்பெனி பாசிட்டிவ் ஒயரை நெகட்டிவ்லேயும் நெகட்டிவ் ஒயரை பாசிட்டிவ்லேயும் கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அடுத்து ஒரு சால்டரிங் மிஷின் எடுத்துக்கலாம்.
இப்போ ஃபைவ் வோல்ட் இன்புட்டை எப்படி கொடுக்கணும்னு பார்ப்போம். ரைட் சைடில் இருக்கிறது கிரவுண்டு, லெஃப்ட் சைடில் இருக்கிறது பாசிட்டிவ். இப்போ நான் டெஸ்டரை பாசிட்டிவ் பாயிண்டில் வைக்கிறேன். அடுத்து கிரவுண்டு ஒன்று, இதை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் டைப் சி ஃபீமேல் பின்னோட கனெக்ட் பண்ணுறேங்க. இப்போ பேஸ்ட் அப்ளை பண்ணுங்க, சால்ட்ரிங் பேஸ்ட். இப்போ நம்ம சால்ட்ரிங் எடுத்துகிட்டு லைட்டாக சால்ட்ரிங் ஒயர் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டு தடவை இல்லையா, அதில் கொஞ்சம் லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டீங்களா? அப்ளை பண்ணிவிட்டு இப்போ போர்டை பாருங்கள். இப்போ நம்ம பற்ற வைக்கிற லைன், அதுக்கு முன்னாடி பேஸ்ட்டை தடவிடணும். அப்போ தான் நம்மளுக்கு ஃபினிஷிங் கரெக்டாக வரும், சால்ட்ரிங் ஒழுங்காக ஆகும். சால்ட்ரிங் ஒயரில் ஹீட் பண்ணி லட்டை எடுத்துக்குவோம். அடுத்து லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த லீடில் ஷார்ட் ஆகக்கூடாது, கரெக்டாக அந்த லீடில் மட்டும் நீங்கள் கனெக்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் பின் இருக்கும், ஷார்ட் சர்க்யூட் ஆகிடும். இப்போ பிளாக் கலர் ஒயர் தான் நம்மளுக்கு பாசிட்டிவ். இப்போ நம்ம பாசிட்டிவ் ஒயரை பற்ற வைக்க போகிறோம்.
ஓகே, நீங்கள் கிரவுண்டை ரெட் கலர் ஒயரில் கொடுக்கணும். இப்போ நீங்கள் யூஎஸ்பி இருக்கு இல்லையா, டைப் ஏ, அது மேலேயும் பற்ற வச்சுக்கலாம். இல்லை அங்கே லீடு இல்லாத பட்சத்தில் நீங்கள் யூஎஸ்பி மேலே கொடுத்துக்கலாம். இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அங்கே கொடுத்துருங்க. ஆனால் பக்கத்தில் இருக்க லீடு கூட ஷார்ட் சர்க்யூட் ஆகிடக்கூடாது. நல்லா கிளியராக பார்த்துக்குங்க. பார்த்துட்ட பிறகு ஓகே, அடுத்து ஐபிஐ திண்ணறை போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம சால்ட்ரிங் பேஸ்ட் அது ஷார்ட் சர்க்யூட்டான பொருளாக ஆனாலும் ஆகலாம். அதனால் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ மேல் பின்னை ஃபீமேல் பின்னில் கனெக்ட் பண்ணுறோம். Okay, success. இப்போ நம்மளுக்கு சார்ஜு ரெட் இண்டிகேஷன் எரியுது. அடுத்து நம்ம பேட்ரியை கனெக்ட் பண்ண போகிறோம். கரெக்டாக க கனெக்ட் பண்ணுங்கள். மாற்றி கனெக்ட் பண்ணால் சேராது. அப்படி சேர்ந்தால் போர்டு இருக்கிற காம்பனண்ட் பேர்ன் ஆகிடும், இல்லை ஷார்ட் சர்க்யூட் ஆகிடும். ஸ்பீக்கர் ஒயர் அது கொஞ்சம் தான் இருந்தது லீடு. அதனால் இப்போ நம்ம அதை சீவிட்டு புதுசாக நம்ம பேஸ்ட் வச்சு சால்ட்ரிங் பண்ண போகிறோம். ஸ்பீக்கரில் பாசிட்டிவ் ஒயர் பாசிட்டிவ்லேயும் நெகட்டிவ் ஒயர் நெகட்டிவ்லேயும் கொடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் நம்மளுக்கு நினச்சி பார்க்குற அளவுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இல்லைன்னா அந்த ரிசல்ட்டு இருக்காது, அந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்காது. நான் பாசிட்டிவ் எப்படி கண்டுபிடிக்கிறது, நெகட்டிவ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுங்க.
ஏன்னா ஸ்பீக்கரில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரொம்ப முக்கியம். இப்போ அந்த ப்ரோபை அந்த சாக்கெட்டில் ஃபிட் பண்ணுறோம். ஃபிட் பண்ணிவிட்டு ஃபீமேல் கூட சார்ஜு போடுறோம். போட்டுட்டு
Welcome to Bit Music World. The Bluetooth device is ready to connect.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்.
Bluetooth mode.
Welcome to Bit Music World.
Okay,
A U X mode.
board On ஆகிடுச்சு, ஸ்பீக்கர் ஒர்க் ஆகுது.
Device is ready to connect.
Bluetooth mode.
தெரியுதா? லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஒரு ஆர்ஜிபி எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க, அது க்ளோ ஆகுது.
A U X mode.
அடுத்து நாம் ஆர்ஜிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு என்ஓ டைப் சுவிட்சை கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம இந்த டயஃப்ராமை கிழிஞ்சிருக்கா எங்கன்னா டேமேஜாக இருக்கான்னு பார்ப்போம். எதுவும் இல்லை, ஒன்று ஓகே. அடுத்து இது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கிழிஞ்சிருக்கும், ஏன்னா நான் அங்கேயே பார்த்தேன், கிழிஞ்சு தான் இருக்குது. இப்போ நம்ம அதை ஃபெஃபி பாண்டை வச்சு ஒட்டி பார்ப்போம். ஏன்னா அது கிழிஞ்சிருக்கிறதுனால நம்மளுக்கு எஃபெக்ட் கிடைக்காது, இறையிற மாதிரி சவுண்ட் வரும். இப்போ அந்த சொல்யூஷனை நம்ம லைட்டாக அந்த இடத்துல மட்டும் லைட்டாக தடவுவோம். தடவிட்டு அடுத்த பக்கமும் லைட்டாக அப்ளை பண்ணுவோம். ஓகே, அதை ஃபினிஷிங் கரெக்டாக பண்ணிவிடுங்க. இல்லைன்னா க்ளூ அதிகமாகிடும், உங்களுக்கு அந்த அளவு வைப்ரேஷன் கிடைக்காது. ஓகேவா? அடுத்து கொஞ்சம் நேரம் காய வச்சுருவோம். இப்போ இந்த ஸ்பீக்கருக்கு இந்த மேலே என்ஓ டைப் சுவிட்சுக்கு மேலே ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டன் இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சால்டிங் வச்சு அந்த இடத்தாண்ட ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ அந்த இடத்தாண்ட மட்டும் லைட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்தாண்ட அப்படியே நம்ம போர்டில் வச்சு அழுத்துற மாதிரி வடிவமைக்க போகிறோம். நல்லா ஃபினிஷிங் அழகாக பண்ணிக்கோங்க. நான் வந்து வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்குங்க. நான் இந்த ஃபினிஷிங்கை வீடியோ முடிஞ்ச பிறகு அடுத்த ஒரு ஷார்ட்ஸில் இந்த ஃபினிஷிங் ஃபினிஷிங்கை பற்றி தனியாக ஒரு ஷார்ட்டில் வீடியோ போடுறேன். இப்போ போர்டை ஃபிட் பண்ணி பார்ப்போம் உள்ளார போகுதான்னு. போகுது. அடுத்து நம்ம டைப் சி பின்னை போடுறதுக்கு ஒரு ஹோல்டர் டைப் இல்லையா நம்ம டைப் சி பின்னு, அதனால் அதை ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம அவுட் சைடு வைக்கிற மாதிரி செட் பண்ணுவோம்.
ஓகே, நம்ம ஃபீமேல் பின்னை எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு அது உள்ளார இன்சர்ட் பண்ணால் அது அவுட்ரு வழியாக வெளியே வந்துடுச்சு. இப்போ நம்ம அங்கே க்ளூவுக்கு பதிலாக அந்த பிளாஸ்டிக்கை ஹீட் பண்ணி மெல்ட் பண்ணி நம்ம அந்த டைப் சி பின்னு மேலே உட்கார வைக்க போகிறோம். அடுத்து பேட்ரி, நம்ம பேட்ரி ஸ்பீக்கர் ஒயரை போர்டில் எடுத்துகிட்டு வரோம் இல்லையா, அங்கே ஒரு கேப் கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்பில் இன்சர்ட் செய்யுங்க. செஞ்ச பிறகு தான் பாக்ஸ் ஃபிட்டிங் ஆகும், இல்லைன்னா ஆகாது. நீங்கள் என்ன தான் அழுத்தி பண்ணாலும் ஃபிட்டிங் ஆகாது. ஏன் நான் அந்த டைப் சி பின்னை வெளியே எடுக்கிறேன்னா, நம்ம ஒன்ஸ் இன்சர்ட் பண்ணிவிட்டு டப் பாக்ஸை அதுக்கப்புறம் நம்ம டைப் சி பின்னை வச்சு உள்ளார இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒயரை உள்ளார தள்ளிட்டு நம்ம அதை சால்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த நாலு ஸ்க்ரூவையும் போட்டு டைட் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே ஒரு ஹோல்டிங் கயிறு கொடுத்துருப்பாங்க, அதை இன்சர்ட் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. டைட் பண்ணும்போது ரொம்ப டைட் பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு கை டைட் வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஃபோர்ஸாக டைட் வச்சிங்கன்னா அந்த உள்ளார இருக்க த்ரெட்டு உடஞ்சிரும். இப்போ இந்த லாக் டைப்பை கேப்பை நம்ம டயஃப்ராம் போட்டுட்டு இன்சர்ட் பண்ணுறோம். ஆனால் இன்சர்ட் ஆகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன் சைடு உடஞ்சிருக்கு, இன்னொரு சைடு உடையாமல் இருக்குது. அதனால் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம டயஃப்ராம் வச்சு போட போகிறோம்.
Welcome to Bit Music World. The Bluetooth device is ready to connect.
Bluetooth mode.
Okay, fit பண்ணியாச்சு. லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள், அது இன்சர்ட் ஆகிடும்.
Welcome to Bit Music World.
இப்போ Diaphragm ஃப்ரீயாக இருக்கும்.
The Bluetooth device is ready to connect.
இப்போ ஸ்பீக்கர் ஆனும் ஆயிடுச்சு.
Bluetooth mode.
இப்போ நம்ம இந்த ஸ்பீக்கருக்கு மறுவாழ்வு கொடுத்துட்டோம். அடுத்து இந்த வலையை நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபிட் பண்ணணும். அந்த லாக் டைப்பில் இருக்கும், அதை அப்படியே வச்சு ப்ரெஷ் பண்ணால் போயிடும். அடுத்து நம்ம ஃபீமேலை பின்ன நம்ம அந்த பிளாஸ்டிக்கை மெட் பண்ணி நம்ம அதை ஒட்ட வைக்க போகிறோம். அடுத்துக்கு முன்னாடி நம்ம இந்த கேப்பில் ஒன்று ஒரு லாக் உடஞ்சிருந்தது தெரியுமா, அந்த லாக்கை நம்ம மெல்ட் பிளாஸ்டிக்கை மெல்ட்டு பண்ணி அதை நம்ம ஒட்ட வைக்க போகிறோம். அழகாக ஃபினிஷிங் இது வராது. நான் ஃபினிஷிங்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா நான் வீடியோ இருக்கிறதுனால என்னால் ஃபினிஷிங் ஒழுங்காக தர முடியல. அடுத்து நம்ம நம்ம ஃபீமேலை பின்ன சால்ட்ரு பண்ணுறோம். அழகாக மெல்ட்டு பண்ணணும். நீங்கள் வச்சு அழுத்தினீங்கன்னா பூரா பிளாஸ்டிக்கும் வேஸ்ட் ஆகிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா சால்டிங் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். நீங்கள் லைட்டாக வச்சாலும் அது உள்ளார இன்செர்ட் ஆகிடும். அதனால் லைட்டாக வச்சு வச்சு அதை ஒட்ட வைங்க.
முட்டை வச்சாச்சு. நம்ம இப்போ ஸ்பீக்கரு ஆன் ஆகிடுச்சு. அடுத்து நான் ஃபினிஷிங் வீடியோவை தனியாக போடுறேன், அதை பார்த்து பயன் அடைஞ்சிக்குங்க. உங்கள் பொன்னான நேரத்தை இந்த வீடியோவுக்கு செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.